ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று, பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டு. பிரதிஸ்ருதம் அதாதுஸ்தே நிரயே வாச இஷ்யதே விசத்வம் நிரயம் தஸ்மாத் குருணா ச அனுமோதித்த. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிரதிஸ்ருதம் வாக்களிக்கப்பட்டதை, அதாவது கொடுக்க இயலாதவரான, தே உமது, நிறையே நரகத்தில், வாச வசிப்பிடம், இஷ்யதே நியமிக்கப்பட்டுள்ளது, விசத்வம் இப்போது உள்ளே நுழைவீராக, நிரயம் நரகலோகத்தின், தஸ்மாத் ஆகவே, குருணா உமது ஆன்மீக குருவால், ச கூட, அனுமோதித அனுமதிக்கப்பட்டுள்ளது. டிரான்ஸ்லேஷன். உமது வாக்குறுதிக்கேற்ப உம்மால் தானம் செய்ய முடியவில்லை. இதனால் நீர் கீழ்நோக்கி நரகலோகங்களுக்கு சென்று அங்கு வாழ வேண்டும் என்பது விதி. எனவே உமது ஆன்மீக குருவான சுக்கராச்சாரியாரின் உத்தரவுக்கேற்ப இப்போது கீழே சென்று அங்கு வாழ்வீராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எனவே பாகவதத்தில் ஆறாவது ஸ்கந்தம் பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது பதத்தில் பின்வருமாறு கூறப்படுகிறது. நாராயண பராக சர்வே ந குதశ్చன பிப்யதி ஸ்வர்க அபவர்க நரகேஷு அபி துல்யார்த்த தர்ஷினக. முழுமுதற் கடவுளாகிய நாராயணரின் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ள பக்தர்கள் வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் பயப்படுவது இல்லை. அத்தகைய பக்தர்கள் பகவானின் சேவையில் மட்டுமே அக்கறை கொண்டிருப்பதால் அவர்களுக்கு ஸ்வர்கலோகங்கள், முக்தி மற்றும் நரக லோகங்கள் ஆகிய அனைத்துமே ஒன்றுதான். இதுவே மேற்கண்ட ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். ஸ்ரீமன் நாராயணரின் தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தரொருவர் எப்போதும் சமநிலையில் இருக்கிறார். உண்மையில் பக்தரொருவர் தெய்வீக நிலையில் வாழ்கிறார். அவர் நரகத்திற்கோ அல்லது ஸ்வர்க்கத்திற்கோ சென்றிருப்பது போல காணப்பட்ட போதிலும் அந்த இரு இடங்களிலுமே அவர் வாழ்வதில்லை. மாறாக அவர் எப்போதும் வைகுண்டத்திலேயே வாழ்கிறார். ச குணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுகிறது.
பலிமகாராஜா எவ்வளவு பொறுமையானவர் என்பதை பிரபஞ்சம் முழுவதும் காட்டுவதற்காகவே வாமனதேவர் அவரை வெளிப்படையாக நரகலோகங்களுக்கு செல்லும்படி கூறுகிறார். மேலும் பலிமகாராஜா அந்த கட்டளையை நிறைவேற்ற தயங்கவே இல்லை. பக்தரொருக பக்தர் ஒருவர் தனியாக எப்போதும் வாழ்வதில்லை. அனைவரும் பரமபுருஷ புருஷரோடுதான் வாழ்கிறார்கள். அனைத்து பக்தர்களுமே பகவானோடுதான் வாழ்கிறார்கள். ஆனால் பக்தன் பகவானின் தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் அவன் உண்மையில் எந்தவிதமான ஜட சூழ்நிலையிலும் வாழ்வதில்லை. பக்தி வினோத தாகூரார் இவ்வாறு கூறுகிறார். கீட ஜன்ம ஹவோ யயா யதா துயா தாச. இவ்வாறாக ஒரு அற்பமான பூச்சியாக பிறந்தாலும் பக்தர்களின் சகவாசத்தில் பிறக்க வேண்டும் என்று பக்திவினோத தாகூரார் பிரார்த்தனை செய்கிறார். பக்தர்கள் பகவானின் தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்பவர்கள் ஆவார்கள். அவர்களுடன் வாழும் மற்றவர்களும் வைகுண்டத்தில் வாழ்பவர்களே ஆவார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.